Hey guys, welcome back to Explore with A B. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கிறோம்னா ராயல் கார்ஜில் தான் இருக்கிறோம். பழைய ப- பழைய ராயல் கார்ஜ் வீடியோ பார்க்கணுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம் ஜிப்லைனில் போக முடியலன்னு. ஸோ ஜிப்லைனில் போகிறதுக்காக இன்னைக்கு நம்ம திருப்பி ராயல் கார்ஜுக்கு வந்திருக்கிறோம். நம்ம இன்னைக்கு ஜிப்லைனில் போக போகிறோம். எப்படி அந்த வியூ இருக்குதுன்னு பார்ப்போம்.
कच्ची डोरियों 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 से मैनू तू बांध ले, पक्की यारियों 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 में होंदे ना फासले। ए नाराजगी कागजी सारी तेरी, मेरे सोहणिया सुन ले मेरी दिल दियां गल्लां। करांगे नाल नाल बह के, अख नाल अख नूं मिला के, दिल दियां गल्लां हाय।
இந்த ஜிப்லைன் வீடியோ இதோட முடியுது. இது வெரி ஷார்ட் வீடியோ தான். இந்த மாதிரி நிறைய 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 எக்ஸ்ப்ளோரிங் வீடியோஸ், ட்ராவல் லாக் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பெல் ஐக் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறேங்க. I keep posting videos regularly. நான் காமிக்க வேண்டியதை காமிச்சிட்டேன், நீங்களும் பார்க்க வேண்டியதை பார்த்துட்டியே. Thank you for watching my videos. Please do like, subscribe and share.